ஸ்ரீ வீத்தராகாய நமஹ. ஜைன பாரதம் தொடர் எண் எட்டு. வணக்கம் பவ்யர்களே. நேற்றைய தொடரிலே அந்த படகோட்டியினுடைய மகள் என்று சொல்லப்பட்ட சோலை வழியாக வந்த கொடிகளை விலக்கி கொண்டு மன்னன் பராசரனை பார்த்த அந்த பெண்ணினுடைய சரிதத்தை மீனவர் தலைவனாகிய அந்த படகோட்டி விளக்கமாக இவர்களுக்கு எடுத்து கூறுகின்றான். ஒரு கட்டத்திலே தான் கூட அந்த பெண்ணை அழகிலே அந்த பெண்ணின் அழகிலே மயங்கினேன் என்கிற உண்மையை கூட அவன் எடுத்து சொல்லி, அவ்வாறான எண்ணம் எனக்கு தோன்றிய போது எங்களுடைய குல தெய்வம் அசரீரியாக தோன்றி, இவள் தெய்வீக பெண், இவளை அடைய நினைத்தால் உன்னுடைய குலமே அழிந்து போகும் என்றெல்லாம் எச்சரித்தது. அதன் காரணமாக நான் அந்த பெண்ணுக்கு தனியாக இல்லம் அமைத்து கொடுத்து அவளை குல தெய்வமாகவே நினைத்து வளர்த்து வருகிறோம் என்கிற உண்மையெல்லாம் கூறுகின்றான் என்று சொல்லி முடித்திருக்கிறேன். வீதியிலே கண்டெடுத்த மணி ஒன்றினை சாதாரணமான மணி என்று கருதி அதை சாணை பிடித்து பார்க்கிற போது அது விலையிட முடியாத ஒளி வீசும் இரத்தினக்கல்லாக இருக்கின்றது என்பதை கண்டால் யார்தான் மகிழ்ச்சி அடைய மாட்டார்கள்? இதனால்தான் குறளாசிரியர் பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்து சொறியினும் போகாதம என்று கூறினார். பவ்யர்களே, ஊழ் என்கிற அதிகாரத்திலே உனக்கு வந்து சேர வேண்டிய பொருள் எதுவாக இருந்தாலும் அது உன்னை தேடி வந்து சேரும். உனக்கு பிராப்தம் இல்லாத ஒரு பொருளை நீ விரும்பினால் கூட அது கண்டிப்பாக அதற்காக நீ எவ்வளவு பிரயத்தனம் எடுத்துக்கொண்டாலும் உன்னுடைய முயற்சி அனைத்தும் தோல்வி அடைந்து போகும். கண்டிப்பாக அந்த பொருள் உனக்கு கிடைக்காது. இதெல்லாம் ஊழின் பயனால் நடைபெறுகின்ற விஷயங்கள் என்பதைத்தான் இந்த குறளின் பொருளிலே திணித்திருக்கின்றார். அதைத்தான் இங்கு உதாரணமாக சொல்லப்படுகிறது. அதாவது எது உனக்கு கிடைக்கும்னு இருக்குதோ அது ஆண்டவனால தடுத்தா கூட நிற்காது, தானா வந்து கிடைக்கும். ஆனா உனக்கு கிடைக்கக்கூடாதுன்னு எது ஒரு பொருள் இருக்கிறதோ அது ஆண்டவனே நினைத்தாலும் உனக்கு கொடுக்க முடியாது. நீ திடீர்னு என்னடா இது பஞ்சு டைலாக் சொல்றானே அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து குரலாசான் குந்த குந்தர் கூறிய அந்த பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்து சொறியினும் போகாதம என்ற குறளினுடைய பொருளை இரவலாக எடுத்துக்கொண்டதன் விளைவுதான் இந்த பஞ்சு டைலாக். அதனால யாருக்கு எது கிடைக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக கிடைத்தே தீரும். அந்த அடிப்படையில் தான் அந்த நங்கையை பார்த்தவுடனே பராசர மன்னனுக்கு காதல் உணர்வு தோன்றியது. அந்த தையல் மையல் கொண்டாள் மன்னனை பார்த்து. இரண்டும் ஒரு சேர நிகழ்கிறது. இது ஊழின் செயல். முற்பிறவிகளிலே செய்த வினையின் பயனை துய்க்கும் இடங்களை யார் நிர்ணயம் செய்ய வல்லவர்? வித்யாதர கன்னிகை கந்தர்வதத்தையை வீணையிலே வென்று அவளை மனைவியாக அடைந்தான் சீவகன். அவன் எண்ணி பார்த்திருக்கிறானா? இல்லை. சிங்கம் ஒன்றை வாயை பிளந்து கொன்று தன் வீரத்தை நிலை நாட்டி சுயம்பிரபை என்னும் வித்யாதர கன்னிகையை அடைந்தான் சூளாமணி நாயகன் திவிட்டன். இவர்களது வரலாறுகளை எல்லாம் நீங்கள் அறிந்தவர்கள். அதுபோன்றுதான் இந்த சத்தியவதி மண்ணுலகிலே பராசரனுக்கு உரிமையானவளாக ஆகப் போகிறாள். இதிலே என்ன வியப்பு?
பின்பு பராசரன் நவ கோள்களும் நன்னிமித்தம் காட்டும் சுப வேளையில் இந்த வித்யாதர பேரழகியை அரசர்க்கு உரிய திருமண முறைப்படி தனக்குரிய உரிமை கிழத்தியாக ஏற்று மனமகிழ்ந்தான். போகபூமியாம் உத்தரகுருவிலே பிறந்தவரைப் போல அந்த இருவரும் இடைவிடாது இன்பத்திலே திளைத்தார்கள். இணை பிரியாமல் வாழ்ந்து இன்புற்று வரலானார்கள். இந்த இந்த நிலையில் சில காலங்கள் கழிந்தன. தன்னை எதிர்க்க வந்த அர்ஷவேகனை இந்த ரத்தினபுரத்து அரசனாகிய ஜன்னு கோபம் கொண்டு எதிர்த்து தன் பெருவலிமை மீதூர அவனை கொன்றுவிட்டான். பின்னர் தன் மகளினுடைய பிரிவிற்கு மனம் வாடி அவளை தேடி அந்த முயற்சியை மேற்கொண்ட போது முன்பு புரோகிதனால் தன் மகளின் எதிர்காலம் குறித்து சொல்லப்பட்டவை அனைத்துமே இப்போது நடந்தேறி இருக்கிறது என்பதை ஒற்றர்களால் அறிந்து உறுதி செய்து கொண்டான் ஜன்னு. அதற்கு பிறகு சற்று மனம் தேறினான். தன் மகளை காண வேண்டும் என்கிற ஆசை மிகுதியினாலே அஸ்தினாபுரத்தை அடைந்து மகளையும் மருமகனையும் கண்டு மகிழ்ந்து அவர்களாலே செய்யப்பெற்ற வினய உபசாரங்களை ஏற்று மகிழ்ந்து சில நாள் அவர்களுடன் தங்கியிருந்த பின்னர் அவர்களை வாழ்த்தி அவர்களிடத்திலே இருந்து விடை பெற்று கொண்டு சென்றான். பின்பு கங்கை கரையை அடைந்து இது நாள் வரை தன் மகள் சத்தியவதியை கண்ணிலே வைத்து காத்தது போல இனிதாக காத்து ரட்சித்த அந்த மீனவர் தலைவன் அவனை கண்டு நன்றி கூறி நட்பு பாராட்டி மகிழ்ந்த பின் அவனிடமும் விடை பெற்று கொண்டு தனது ரத்தனபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த வித்யாதர நகரம் அந்த உலகத்தை போய் சேர்ந்தார்.
காலச்சக்கரம் பவ்யர்களே யாருக்காகவும் சுழலாது நிற்பதுண்டோ? அது சுழன்று கொண்டேதான் இருக்கும். குருவம்ச திலகனாகிய அந்த பராசரனுக்கும் சத்தியவதிக்கும் சில நாள் கழித்து ஒரு ஆண்மகன் பிறந்தான். அவனே வேதவியாசன் என்று அழைக்கப்பட்டான். அவன் தனக்குரிய புத்தி சாதுரியத்தாலே எல்லோரையும் கவர்ந்தான். தன் தாய் வித்யாதர குலத்தைச் சார்ந்த ஒரு மங்கை. அதன் காரணமாக தாயின் சம்பந்தமான சகல வித்தைகளையும் தாயிடமிருந்தே கற்று வல்லவனானான். சூரியனை போல் ஒளி வீசும் மேனியும் பிரகஸ்பதியைப் போல அறிவும் மன்மதனைப் போல பேரழகும் கடல் போன்று கம்பீரமும் உடையவனாக திகழ்ந்தான். இந்த வேத வியாசனுக்கு மனைவியாக வாய்த்த நங்கை சுபத்ரை என்பாள். பொன் போலும் ஒளி வீசும் மேனியும் நல்ல தவம் செய்தோர் புகழும் நல்லொழுக்கமும் வாய்க்க பெற்றிருந்த சுபத்ரை என்கிற இவள் தேவ மாதர்கள் கூட பார்த்து பொறாமை கொள்ளும் அழகிய தெய்வ நங்கையாக திகழ்ந்தாள். இப்படிப்பட்ட அருங்குணவதிக்கு வியாத வேத வியாசனுக்கும் சுபத்ரை என்கிற இவளுக்கும் மூன்று பேர் புதல்வராக பிறந்தார்கள். இவர்களுள்ளே முதலாம் அவன் திருதராஷ்டிரன் என்கிற பெயரால் புகழ் பெற்றவன். வேதவியாசன் சுபத்ரை தம்பதியருக்கு மூன்று பிள்ளைகள் பிறந்தார்கள். முதலாம் அவன் திருதராஷ்டிரன் என்ற புகழ் பெற்றவன். இரண்டாம் அவன் ஒப்பற்ற வீரமும் அழகும் பெற்று விளங்கிய பாண்டு என்பவன். அறிவு, அடக்கம் முதலியவற்றால் கீர்த்தி பெற்றவனும் அனைத்து செயல்களையும் வெற்றிகரமாக முடிக்கும் நிகரற்ற ஆற்றலும் நீதிமான் போன்று திகழ்ந்த விதுரன் என்பவனே மூன்றாவது புதல்வன். இப்படியாக மூன்று பேர் தோன்றினார்கள். மூன்று பேருமே மூன்று விதத்திலே சிறப்பானவர்களாக விளங்கினார்கள். இந்த மூவரது பிறப்பினாலும் குருகுலம் மேலும் சிறப்பு பெற்று விளங்கியது. இவர்கள் அனைவரும் அரசியல் காரியங்களை செம்மையுற நடாத்துவதிலே அந்த பீஷ்மன் ஊன்றுகோலாக இருந்து உற்ற உதவிகள் ஆற்றி வந்தான் என்பதையும் இங்கே நாம் நினைவிலே கொள்ள வேண்டியது இன்றியமையாத ஒரு விஷயம். பவ்யர்களே, பராசரனுக்கும் கங்காதேவிக்கும் பிறந்த மகன் காங்கேயன். தனது தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள அவன் செய்த தியாகம் சாதாரணமானது அல்ல. தன்னுடைய இளமை காலத்தினுடைய இனிய கனவுகளை எல்லாம் தியாகம் செய்திருக்கிறான். தன் தந்தை விருப்பப்படி வாழ வேண்டும் என்பதற்காக இளமை காலத்திலேயே அவன் பிரம்மச்சரிய விரதத்தை ஆயுள் முடியும் வரை எடுத்துக் கொண்டிருக்கிறான். ஆகவே அவன் தியாகி. மேலும் தந்தையின் விருப்பத்திற்கு இணங்க செயல்பட்டிருக்கின்ற ஒரு புத்திரன் அந்த காங்கேயன். அவன்தான் அந்த பீஷ்ம விரதத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினாலே பீஷ்மன் என்று அழைக்கப்படுகின்றான். அந்த பீஷ்மன் தான் திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன் இப்படியாக சொல்லப்படுகின்ற மூவருக்கும் ஒரு ஊன்றுகோலாக இருந்து உற்ற உதவிகள் ஆற்றி உறுதுணையாக இருந்தான் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். எண்ணியவற்றை எண்ணி அங்கு எய்தி இன்பக்கேணியிலே நீந்தி கிடந்த பராசரன் தன் இறுதி காலத்தை தவ வாழ்விலே கழித்திட எண்ணம் கொண்டான். அவன் துறவு பூண்டிட நிச்சயித்தான். தந்தையின் மனவிருப்பம் அறிந்து வேதவியாசனும் அவரை பின்பற்றி தவம் மேற்கொள்ள உறுதி பூண்டான். பராசரன் இந்த செய்தி கேட்டு மிகுந்த மகிழ்ச்சிதான் அடைந்தான். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மண்ணுயிர்க்கெல்லாம் மாநிலத்து இனிதே விளையும் என்றெல்லாம் எண்ணி பூரிப்படைந்தான்.
திருதராஷ்டிரனிடத்திலே மூத்த மகன் அரசாட்சி பொறுப்பினை ஒப்படைத்தான் வேதவியாசன். பீஷ்மனை அமைச்சனாக்கினான். குருகுலத்து பெருமையை குவலயம் போற்ற நிலைநிறுத்தும்படி அவர்களுக்கு அறிவுரை வழங்கிய பின் வேதவியாசனை உடன் கொண்டு கடுந்தவம் மேற்கொள்ள கானகம் புகுந்தான் பராசர். இவ்வாறு முதன் முதலிலே என்பவன் குருகுலத்தின் தலைமணியாக தன் குணங்களாலும் கொள்கைகளாலும் சிறந்தவனாகி போற்றப்பட்டான். அவன் மகன் பராசரன் என்பவன் ஆன்மீக நற்பண்புகளுக்கு உறைவிடமாகி புண்ணிய புருஷனாக புகழ்ந்துரைக்கப்பட்டான். அவனது தலைமகன் காங்கேயன் தன் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதையே தன் உயர்ந்த கோட்பாடாக லட்சியமாக கருதி தன் இளமை பருவத்தை பிரம்மச்சரியம் என்கிற வேள்வி குண்டத்திலே ஆகுதியாக சொரிந்து பீஷ்மன் என்று பெயர் பெற்றான். இளையவன் வேதவியாசன் அகப்பகை புறப்பகைகளை வெல்வதற்காக தன் ஐயனை அடியொற்றி கானகம் புகுந்தான். அவன் அரும் புதல்வர்களாக தோன்றிய திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன் ஆகிய மூவரும் குற்றமற்ற வகையிலே பிறந்து குலத்தை காக்க வந்த புண்ணிய புருஷர்களாக விளங்கினார்கள். பவ்யர்களே, தொடர் நிகழ்வை சந்திக்க நாளை சந்திப்போமா? நன்றி, வணக்கம். ஜெய் ஜினேந்திரா.